அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்மன் கோவில் அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு ஞாபகம் வருது திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் தான். இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போகும்போது இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய நோய் நொடி மட்டும் இல்லாமல் நாம் என்ன மனதில் வேண்டிட்டு அந்த விஷயத்தை செய்கிறோமோ கண்டிப்பாக அதை அந்த அம்மன் நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு சூட்சம ரீதியாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இது அனுபவ ரீதியாக நிறைய பேருக்கு நடந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போகும்போது இந்த ஒரு பொருளை இப்படி எடுத்துட்டு போங்க, இது போல் நேர்த்திக்கடன் செலுத்துங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அவையெல்லாம் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சமயபுரம் மாரியம்மன் நிகழ்த்திய ஏதாவது ஒரு அதிசயமோ அல்லது ஏதாவது ஒரு கதையோ உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மற்ற வியூவர்ஸ்க்காக நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேரில் சென்று பார்த்த அனுபவங்கள் இருக்குது, இந்த அம்மன் உங்களுடைய கனவில் வந்தாங்க அப்படின்னெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்த தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ சுவாரஸ்யமானதாக இருக்கும், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரபல ஜோதிடர்கிட்ட ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? குறைந்த விலையில் முன்பதிவு செய்து வீட்டில் இருந்தே தொலைபேசியில் ஜோதிடம் கேட்டுக்க முடியும். பிறந்த தேதி, நேரம், ஊர் இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா போதுமானது. உங்களுடைய கேள்விக்கு நாங்களே ஃபோன் செய்து பலன் சொல்கிறோம். 500 ரூபாய் மட்டும்தான். 9344065789 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம தமிழகத்தில் எத்தனையோ கோவில்கள் இருக்குது. ஆனாலும் முதன்மையானதாக மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொன்னதா இந்த சமயபுரம் தான் நமக்கு ஞாபகம் வரும். குறிப்பிட்டு இந்த சமயபுரத்துக்கு ஏன் நம்ம போகணும் அப்படின்னு கேட்டால், நமக்கு எடுக்கிற காரியமெல்லாம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு தவிக்கிறவங்களும் ஒரு முறை சமயபுரம் சன்னதியில் காலடி எடுத்து வைத்தாங்க, அந்த மாரியம்மன் கிட்ட முறையிட்டு வந்தாங்க அப்படின்னா தடைகள் எல்லாம் தகர்த்து நம்மளுடைய காரியங்கள் அனைத்தையும் வெற்றி பெற செய்வாள் இந்த சமயபுரத்தாள் என்பது தான் மிக பெரும் நம்பிக்கையாக இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. குறிப்பிட்டு சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போகும்போது திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கரூர், புதுக்கோட்டை அப்படின்னு சுற்று வட்டார மக்களிடம் கேட்டோம் அப்படின்னா சமயபுரத்தால் தான் நீதிபதி அப்படின்னே சொல்லுவாங்க. வாய்க்கால் வரப்பு தகராறுல இருந்து அங்காளி பங்காளி தகராறு வர சொத்து பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியவராக இந்த சமயபுரத்து மாரியம்மன் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு சுமூகமான தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அம்மனாக இந்த சமயபுரத்து மாரியம்மன் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
குறிப்பிட்டு சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு நாம் போகும்போது பங்காளி தகராறு, சொத்து பிரச்சனை, நீண்ட நாட்களாக தவித்து கொண்டு இருக்கிறவங்க கூட சமயபுரத்து அம்மனுக்கு சென்று வழிபட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அதில் குறிப்பிட்டு காணிக்கையாக உப்பும் மிளகும் காணிக்கையாக கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மனதில் நினைத்தது நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நாம் காணிக்கை செலுத்தி வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளில் இருந்து தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் ஒரு நீதிபதியாக இருந்து அருள் புரியக்கூடிய தர்ம தலைவி அப்படின்னு சமயபுரத்தாளுடைய பக்தர்களால் சொல்லப்படும். இந்த சமயபுரத்து அம்மனை நாம் எப்படி வேண்டிக் கொள்ளணும் அப்படின்னா ஒரு எளிமையான சூட்சமம் ஒன்று சொல்கிறாங்க. அதாவது நம்ம பிரம்மாண்டமான முறையில் செய்ய முடியல அப்படின்னா கூட ஒரு எளிய பரிகாரம் அல்லது சூட்சமம் கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா அந்த அம்மனை வேண்டிக் கொள்ளும்போது 1 ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில் முடிந்து வேண்டிக் கொள்ளலாம். நமக்கு நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நல்லதாகவே இதனால் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வெள்ளை துணியை மஞ்சளில் நினைத்து அதில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து முடிந்து தீய சக்திகளிடமிருந்து கொடிய நோய்களிடம் இருந்தும் என்னை காத்தருள்வாய் அம்மா என வேண்டிக் கொண்டு நாம் இந்த அம்மன் கிட்ட இந்த காணிக்கையை செலுத்தணும். இதனால் தீய சக்திகளிடமிருந்தும் நோய்களிடமிருந்தும் நமக்கு தீர்வு கிடைக்கும் என்பது மிக பெரும் நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரம் நம்ம யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இது அனுபவ ரீதியாக பல பேரால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். உங்களுக்கும் இந்த அனுபவம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்களில் பிரச்சனை, கை காலில் குடைச்சல், நெஞ்சு பகுதியில் வலி, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நிறைய நோயால் பாதிக்கப்பட்டவங்க, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னும் புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்லாம் நினைக்கிறவங்க எல்லோருமே திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வந்து நமக்கு எந்த பாகத்தில் பிரச்சனையோ அந்த பாகத்தை உருவாக நாம் காணிக்கையாக வாங்கி செலுத்தி வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா விரைவிலேயே குணமடையும். அது மட்டும் இல்லாமல் தீராத நோயும் தீரும் என்பது ஐதீகம். இது கண்கூடாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாரியம்மனுக்கு மாவிளக்கு வழிபாடு அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் மூலமாக கடைபிடித்து வரக்கூடிய ஒரு விஷயந்தான். இந்த மாவிளக்கு வழிபாடு செய்து கொண்டு வழிபட்டோம் அப்படின்னா மிக மிக நல்லது. நம்ம வீட்டில் திருஷ்டி பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க சமயபுரத்திற்கு மஞ்சள் துணியில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து வழிபாடு நம்ம செய்யலாம். அதாவது முடிந்து வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா அந்த திருஷ்டி எல்லாம் கழிந்து போகும். அது மட்டும் இல்லாமல் தீய சக்திகளை விரட்டி அடிப்பாள் இந்த சமயபுரத்து மாரியம்மன். மேலும் பிரார்த்தனை நிறைவேறியதோ அந்த சமயபுரத்தாளுக்கு மஞ்சள் துணி காசை நாம் உண்டியல்ல செலுத்தலாம். அதாவது பிரார்த்தனை நிறைவேறும் வரை இந்த முடிச்சை நம்ம வச்சுட்டே இருக்கலாம். அது நிறைவேறியது பிறகு இந்த முடிச்சை நம்ம அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தலாம்.
அது மட்டும் இல்லாமல் சமயபுரத்து மாரியம்மனுக்கு ஒரு புடவையும் வாங்கி கொடுக்கலாம். அது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வம்சத்தை வாழையடி வாழையாக வளர செய்வாள் இந்த சமயபுரத்து மாரியம்மன் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு நம்மளுடைய வம்சமே தழைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நம்மளுடைய வாழ்வை செழிக்க செய்வாள் இந்த அம்மன். நம்மளுடைய வீட்டில் எல்லை அம்மனாகவே திகழ்பவள் இந்த சமயபுரத்து மாரியம்மன் அப்படின்னு சொல்லலாம். சமயபுரத்து மாரியம்மன் திருமேனி படத்தோட நமக்கு தெய்வ அனுகிரகம் கிடைக்க வேண்டும் அப்படின்னா தேவியை பற்றி நாம் முழுவதாக தெரிந்து கொள்ளணும். ஆக்கல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று காரியங்களை சிறப்பாக செய்பவள் தான் இந்த சமயபுரத்து மாரியம்மன். ஒவ்வொரு பெண்ணும் அந்த அம்மனுடைய உருவம் கொண்டவர்கள் என்று சொல்லலாம். சமயபுரத்து மாரியம்மன் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய தகவல்களை நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியமாக சொல்லப்படுது. குறிப்பிட்டு மாதங்களில் மாசி மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மாசி மாதம் புனித நீராட உகந்த மாதமாகவும் அதே நேரம் சுப நிகழ்ச்சிகள் செய்ய உகந்த மாதமாகவும் போற்றப்படுது. இந்த மாதத்தில் தான் சகல வரங்களையும் அருளக்கூடிய மகா சிவராத்திரி, சிவபாலன் முருகனை வழிபட உகந்த மாதமாக இந்த மாசி மாதம் சொல்கிறோம். முன்னோர்களுடைய ஆசிகளை பெற்றுத்தரக்கூடிய இந்த மாசி அமாவாசை ஆகிய புண்ணிய தினங்களும் வருது. இதே மாசி மாதத்தில் வரக்கூடிய விழாக்களும் விசேஷங்களும் நிறைய இருக்கிறது. இந்த மாசி மாதத்தில் சமயபுரத்து மாரியம்மனுடைய வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா மிகவும் சிறப்பான பலன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு 1000 கண் கொண்ட இந்த அம்மனை நாம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வழிபடலாம். அதிலும் குறிப்பாக இந்த விசேஷ நாட்களில் சென்று வழிபடுவது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த அம்மனை நாம் வழிபடும் போது மாரியம்மனுடைய அருட்பார்வையில் நமக்கு அனைத்துமே நன்மையாக நடக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த ஆத்தா சமயபுரத்தாலை தரிசித்து விட்டால் போதும், தரிசித்தவர்களுடைய 7 வம்சத்தினரையும் தீங்கு இல்லாமல் காப்பவள் தான் சமயபுரத்து மாரியம்மன். 5 தலை நாகம் படம் எடுத்து குடைப்பிடிக்க நாகக்குடையின் கீழே நெற்றியில பட்டையாய் விபூதியும் அதன் நடுவே குங்குமமும் தரித்து காதில் தோடும் மூக்கில் மூக்குத்தியும் பளபளத்து பிரகாசிக்க ஒரு காலை மடித்து மற்றொரு காலை தொங்கவிட்டு கண்களில் கருணை வெள்ளம் வழிய வழிய ஆஜானுபாகுவாக ஆஜானுபாகு அம்சமாக அமர்ந்திருக்கிறாள் இந்த சமயபுரத்து மாரியம்மன் அப்படின்னு சொல்லலாம். அந்த அம்மனுடைய காலடியில் 3 அரக்கர்களுடைய தலைகள் பொம்மை வடிவில் இருக்கிறதா நம்மளால் பார்க்க முடியும். அவை மனிதர்களுடைய மனதில் இருந்து அறுத்து எறிய வேண்டிய ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மதங்களையும் உணர்த்தக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த அம்மனுடைய வழிபாட்டை பார்க்கும்போது கருணையினுடைய வடிவமாகவே சமயபுரத்து மாரியம்மன் காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டி இந்த கண்ணபுரத்தாலை சமயபுரத்தாலை எண்ணி பட்டினி இருந்து விரதம் மேற்கொள்வதும் உண்டு. வேறு எங்குமே நடக்காத ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, அந்த அம்மனே பக்தர்களுக்காக பச்சை பட்டினி விரதம் இருந்து காக்கக்கூடியவள் தான் சமயபுரத்து மாரியம்மன் அப்படின்னு சொல்லலாம். திருமண பாக்கியம் இல்லை அப்படின்னும் குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் கூட இந்த சமயபுரத்து மாரியம்மனை வழிபட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவை அனைத்தும் அவர்களுக்கு நிறைவேறும் என்று மிக பெரும் நம்பிக்கை உண்டு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சமயபுரத்து மாரியம்மன் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கும் சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சமயபுரத்து மாரியம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய வேண்டுதலை வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.